vanakkamda mapla, தேனியிலேருந்து இந்த சேனல்காரருக்கு இந்த பதிவு. ஏயா, முன்னாடிலாம் வந்து உங்கள் வீடியோ பார்க்கும்போது நல்லா கருத்து இருக்கும், நல்லா சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து காவல்துறை சொல்லியிருக்காங்க, அந்த ஆப்புக்கு போகாதீங்க, இந்த ஆப்பு போய் சின்ன பிள்ளைய பார்க்காதீங்க ஆபாசமான வீடியோவா அப்படின்னு போட்டிருக்காங்க. நீ என்ன பண்ணுற, ஓன் டிவிலேயே வந்து இந்த ஆபாசமான படத்தை போட்டு புறா விளம்பரமாக்கா? ஆ, புறா விளம்பரம் காட்டுறியாக்கா? நீயே உன் ஆப்பில் கொண்டு போய் செக்ஸ் படத்தை கொண்டு வந்து காட்டிக்கிட்டு இருக்கியா? அப்புறம் எங்கேயா நாடு உருப்பட போகுது? நல்ல கருத்தை சொல்லிக்கிட்டு இருந்த, நல்ல காமெடியாக போட்டுக்கிட்டு இருந்த, இதென்ன விளம்பரமாயா? புறா விளம்பரமாயா? பூராத்தி அவுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கியே. என்னங்கய்யா சட்டி பானைய விளம்பரத்துக்காயா நீ எல்லாம் டிவி ஓப்பன் பண்ணியிருக்க? இந்த டிவி பேர் என்ன வர்றா? என்னமோ டிவின்னு சொல்லுவாங்கல்ல. ஆ? ஒரு டிவிக்காரன் எப்படி ஒரு கருத்துக்களை கொடுத்து நல்லா பேட்டி எடுத்துட்டீங்க, நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்துச்சு. நீ நான் வெளியே வந்துடலாம்னு பார்க்குறேன். உன் இதில் சப்ரைசர் பண்ணியிருக்கேன், நான் வெளியே வந்துடலாம்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஆபாசமான வீடியோவை என் மையன் செல்லை எடுத்து பார்த்தான்னா உன்னை சப்ரைசர் பண்ணி வச்சுருக்கேன், ஓப்பன் பண்ணோடனே அதே வருது, செக்ஸி வீடியோதே வருது. நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுங்க, மக்கள்கள் பாவம் திருந்த வைங்க. சின்ன குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கு, ஒரு பெண்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை சரி நடிக்க வைக்கிற ரைட்டு, அந்த புறாவை போட்டு காட்டுறீல்ல, அதை காட்டுறது ஒரு பொம்மையை வச்சு பண்ணு. இந்த பொம்மையை அளவு எடுத்து வை, ஒரு பொம்மை உயிரோட இருக்க பெண்கள் வச்சு எடுக்கிறியா, உனக்குலாம் அறிவுங்கிறது இல்லையா? ஒரு பொம்மை இருக்குல்ல, அந்த பொம்மையை வச்சு அந்த அளவு இந்த புறா, அந்த பொம்மைக்கு அந்த புறாவை போட்டு விட்டு இது வந்து நல்லா ரேட்டுக்கு போகுதுங்க, இது நல்லா இருக்குது, நச்சுன்னு இருக்கும், கச்சுன்னு இருக்குன்னு சொல்லு. சித்திரவதை பண்ணுறீங்கடா. அது என் கண்ணு முன்னாடி தான் வந்து சிக்குது இந்த கருமம்லாம். என்னைக்கு நாடு உருப்பட போகுதுன்னு தெரியல. அடுத்தெல்லாம் நீ பூரா முண்டத்தோட தான் போக போகிறாங்க, பொம்பளை பூரா புறாவோட போட போகிறாளுங்க. சில பிள்ளைங்க அப்படித்தான் ஆக போகுது உன்னால். இது கண்டிக்கிறேன் நான், தேவையில்லாதது. சின்ன குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கு, இது பயங்கரமான இதாக இருக்குது, தப்பு இதெல்லாம்.